ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜிக்கு முதல்வர் ஸ்டாலின் செய்து கொடுத்த சத்தியம். சற்று முன் அறிவாலயத்தில் அரங்கேறிய நெகிழ்ச்சி சம்பவம். அதாவது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி திமுகவினரை கொண்டாட்டத்தில் மூழ்க வைத்தது உச்சநீதிமன்றம். கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி இப்போது ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். இவரின் இந்த ஜாமீன் என்பது திமுகவினரால் திருவிழா போல கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் செந்தில் பாலாஜி மீது எந்த ஒரு முக்கியமான ஆதாரங்களும் இல்லாமலேயே இத்தனை நாட்களாக விசாரணை விசாரணை என்ற பெயரில் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை சிறையில் வைத்துள்ளது என்றும் திமுக தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பல போராட்டங்களை மீறி செந்தில் பாலாஜி நேற்றைய தினம் ஜாமீனில் வெளிவந்திருந்தார். அப்படியாக இவர் ஜாமீனில் வெளிவந்த உடனே நேரடியாக கலைஞர் நினைவிடத்திற்கு சென்று அங்கே மரியாதை செய்துவிட்டு இவரது வீட்டிற்கு சென்றிருந்தார். மேலும் இவரை ஜாமீனில் எடுக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நூறு சதவீதம் முழு முயற்சியையும் எடுத்திருக்கிறார். அதனால்தான் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவந்த உடனே முதல்வர் ஸ்டாலினுக்கு வாழ்நாள் நன்றி என தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கிலிருந்து தற்போது ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜிக்கு விரைவில் விடுதலை வாங்கித் தருவது தன்னுடைய பொறுப்பு என்று முதல்வர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜிக்கு தொலைபேசி வாயிலாக சத்தியமே செய்து கொடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இனிமேலும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்ல மாட்டார் என்றும், அப்படி இனி ஒருபோதும் தான் நடக்கவிட மாட்டேன் என்றும் செந்தில் பாலாஜியிடம் முதல்வர் ஸ்டாலின் உறுதியாக தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம்தான் இப்போது அறிவாலயத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜியின் மீது முதல்வர் ஸ்டாலின் அதீத மரியாதையும் அதீத அன்பும் வைத்திருக்கிறார் என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் ஜாமீனில் வந்த செந்தில் பாலாஜிக்கு இன்றோ அல்லது நாளையோ இவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டு இவருக்கு ஏற்கனவே இருந்த துறைகள் அனைத்தும் மீண்டும் இவர் கையில் ஒப்படைக்கப்படும் என்றும் திமுக மூத்த தலைவர்கள் தரப்பிலிருந்து தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆக மொத்தம் ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜியின் அரசியல் ஆட்டம் இனிமேல்தான் ஆரம்பிக்கப் போகிறது என்றே சொல்லலாம். ஆக செந்தில் பாலாஜியின் இந்த ஜாமீன் என்பது பாஜகவினருக்குத்தான் தற்போது பதைபதைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.